அவர்கள் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். சஹீஹான சனதோடு வந்திருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய மேனியில அந்த அவர்களுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. மணி யாரு? 100க்கு 100 குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற தன்னுடைய அன்பு மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய தலை வைக்கப்பட்டிருக்குது. அந்த தலையை திடீர்னு எடுத்து மண்ணில் வச்சாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் மகன் கேட்டாங்க, வாப்பா நீங்க தலையை மடியில இருந்து எடுத்துட்டீங்களே வாப்பா, மரண படுக்கையில அவர் கஷ்டப்படுறாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, வாப்பா உங்களோட தலையை எடுத்துட்டீங்களே, ஏன் என்னுடைய தலையில என்னுடைய மடியில உங்களோட தலையை வைக்கலாமே, ஏன் எடுத்துட்டீங்கன்னு சொன்ன பொழுது, உண்ட மடியில வச்சா எந்த பிரச்சனையும் இல்லை மகனே, நான் அதற்காக எடுக்க இல்லை, என்னோட மடி பெருமதி இல்லை இந்த தலைக்கு என்பதற்காக எடுக்க இல்லை, என்னுடைய இந்த தலையை நான் எடுத்து இந்த பூமியில மண்ணில வச்சிருக்கிறேன். இப்படி குற்றுயிராக, ஏன்னா அவங்க குத்தப்பட்டாங்க ஒரு எதிரியினால, அந்த துடியில அவங்க அப்படியே என்ன செஞ்சாங்க, மூத்தா போறாங்க. அப்படியே அந்த துடியில சக்ராத்துடைய வேதனையில மண்ணில புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க மகனை பார்த்து, இந்த உமர், இந்த கிழவன் பூமியில இப்படி குற்றுயிராக புரண்டு புரண்டு படுப்பதை பார்த்து அல்லாஹ் இறக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டானா என்று பயந்துதான் மகனே நான் இந்த பூமியில புரண்டு புரண்டு படுக்கிறேன் என்று சொன்னாங்க. யார் சொன்னது? உமரே, சொர்க்கத்துல வெள்ள மாளிகை கட்டப்பட்டாச்சு, பிறகு அவர் நரகத்துக்கு போவாரா? அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உமர் சொர்க்கவாதி. ஹதீஸ் பொய்யாகுமா? பொய்யாகாது. ஆனா கடைசி நொடி வரை நான் அல்லாஹ்க்கு பயந்து இஹ்லாஸோட தக்வாவோட ஷைத்தான் என்ன வழிகெடுத்துடக் கூடாது என்று அல்லாஹ் கருணையை கொண்டுதான் சொர்க்கத்துக்கு போறேன். யா அல்லாஹ், எவ்வளவு அமல் செஞ்சாலும், எவ்வளவு தியாகம் செஞ்சாலும், எவ்வளவு உழைப்பு செஞ்சாலும், யா அல்லாஹ் உண்ட கருணை இல்லாம இந்த உமர் நான் சொர்க்கம் போக முடியாது என்று குற்றுயிராக மண்ணில் பிரண்டு பிரண்டு படுத்தாங்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹீஹான சனதோடு வந்திருக்கிற சகோதரர்களே.